வணக்கம் இது ஐபிசி தமிழின் பிரதான செய்திகள் செய்திகளோடு நான் லக்ஷனாய் யாதவன் முதலில் தலைப்புச் செய்திகள் ஒரு வார்த்தைக்காக பதவி விலக கோருவது நெறிமுறையற்ற செயல் அமைச்சர் சுட்டிக்காட்டு ஐஎம்எஃப்இல் முறைப்பாடு செய்ய போகும் எதிர்க்கட்சிகள் மாகாண சபை தேர்தல் சர்ச்சை தெரிவுக்குழு விவகாரத்தில் காலம் கடத்தும் அரசாங்கம் பிரதமர் மீது நடத்தப்படும் தனிநபர் தாக்குதல்கள் கடுமையாக கண்டித்த ரஜீவன் எம்பி மக்களுக்கு அவசர எச்சரிக்கை மாலை ஐந்து முப்பது மணிக்கு பிறகு நாட்டிற்குள் நுழைய உள்ள தாழமுகம் ஐக்கிய தேசிய தலைவர் பதவியிலிருந்து ரணில் விலக வேண்டியதில்லை வெளியான அறிவிப்பு புதிய வீடுகளை நிர்மாணிக்கும் பணி நாளை ஆரம்பம் தொடர்ந்து விரிவான செய்திகள் ஒரு உள்ள ஒரு உள்ள குறைபாட்டுக்காக கல்வி அமைச்சரான பிரதமர் ஹரிணி அமரசூரியவை பதவி விலக நிர்பந்திப்பது நெறிமுறையற்றது என்று அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜெயந்திச தெரிவித்துள்ளார் இது தொடர்பில் ஊடகங்களிடம் அவர் மேலும் கூறுகையில் கல்வி சீர்திருத்தங்களில் குறைபாடுகள் இருந்தாலோ அல்லது முன்மொழிக்கப்பட்ட சீர்திருத்தங்கள் நாட்டுக்கும் மாணவர்களுக்கும் எதிரானதாக இருந்தாலோ சம்பந்தப்பட்ட அமைச்சர் பதவி விலக வேண்டும் பாடத்தொகுதியில் உள்ள ஒரு வார்த்தையின் அடிப்படையில் அவரே பதவி விலகுமாறு கோருவது நியாயமற்றது என்று தெரிவித்துள்ளார் நீண்டகாலமாக நிலுவையில் உள்ள கணக்காய்வாளர் நாயகத்தை அரசாங்கம் நியமிக்க தவறியமை தொடர்பில் எதிர்க்கட்சிகள் சர்வதேச மற்றும் உலக வங்கியிடம் முறைப்பாடு செய்ய திட்டமிட்டுள்ளதாக பாராளுமன்ற உறுப்பினர் தயாஸ்ரீ ஜெயசேகர தெரிவித்துள்ளார் சட்டமா அதிபர் இல்லாத நிலையில் இலங்கைக்கு நிதியை விடுவிக்கும் போது சர்வதேச நாணய நிதியம் மற்றும் உலக வங்கியை மறுபரிசீலனை செய்யுமாறு வலியுறுத்துவதாக பாராளுமன்ற வளாகத்தில் இன்று வியாழக்கிழமை நடந்த செய்தியாளர் சந்திப்பில் அவர் குறிப்பிட்டார் பொது நிதி மீதான அதிகாரம் பாராளுமன்றத்திடம் உள்ளது என்றும் தற்போது நாட்டில் சட்டமா அதிபர் இல்லாமல் பாராளுமன்ற விவகாரங்கள் விவாதிக்கப்படுகின்றன என்றும் பாராளுமன்ற உறுப்பினர் கூறியுள்ளார் ஜனாதிபதி அனுரகுமார் தசாநாயக்க தனக்கு சார்பான ஒரு சட்டமா அதிபரை நியமிக்க சதி செய்கின்றார் இது தாமதத்திற்கு காரணம் என்றும் அவர் கூறியுள்ளார் மூன்றில் இரண்டு பெரும்பான்மை இருந்து மாகர சபை தேர்தலை நடத்துவது தொடர்பாக இந்த அரசாங்கமானது தெரிவுக்குழு விடயத்தை கொண்டு வருவது ஒரு காலத்தை கடத்துகின்ற நாடகம் என்று டெலோ கட்சியின் யாழ்ப்பாண மாவட்ட அமைப்பாளர் சபாகவதாஸ் தெரிவித்துள்ளார் ஊடகவியலாளர் சந்திப்பில் கருத்து தெரிவித்த போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார் இதுகுறித்து அவர் மேலும் தெரிவிக்கையில் அரசாங்கமானது மாகாணசபை தேர்தலை நடத்துவது தொடர்பான தெரிவிப்பு குழுவை நியமிப்பதற்கான பிரேரணையை சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சின் மூலமாக நீதிமன்றத்திற்கு கொண்டுவரப்பட்டுள்ளது உண்மையிலேயே இந்த அரசாங்கமானது மாகாண சபை தேர்தலை நடத்துவதற்காக தெரிவுக்குழுவை நியமிப்பது என்பது ஒரு அவசியமற்ற விடயம் ஏனெனில் இந்த அரசாங்கமானது பாராளுமன்றத்தில் மூன்றில் இரண்டு பெரும்பான்மையை கொண்டுள்ளது உண்மையிலேயே மாகாண சபை தேர்தலை நடத்துவதாக இருந்தால் இந்த அரசாங்கம் இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு கொண்டுவரப்பட்ட பதினேழாம் இலக்க சட்டத்தை மாற்றியமைத்து உடனடியாக பழைய முறை மூலம் தேர்தலை நடத்த முடியும் அவ்வளவு அதிகாரமும் பலமும் இந்த அரசிடம் உள்ளது இந்த தேர்தலை உடனடியாக நடத்துவதற்கு அனுர அரசுக்கு விருப்பமில்லாத காரணத்தினாலேயே இந்த தெரிவுக்குழுவை கொண்டு வருகிறது கடந்த காலத்தில் முரண்பாடாக இருந்த அந்த எல்லை நிர்ணயமற்ற விடயத்தை மீண்டும் கொண்டு வந்து காலத்தை இழுத்தடிக்கின்ற நோக்கத்தில்தான் இந்த தெரிவுக்குழு விடயத்தை பிரேரணை மூலமாக நாடாளுமன்றத்திற்கு கொண்டு வருகிறார்கள் கடந்த காலத்தில் எதிர்க்கட்சியில் இருந்த அன்றகுமார் உள்ளடங்கிலான தரப்பினர் கடந்த ஆட்சியாளர்கள் இவ்வாறான தெரிவுக்குழுவை வரும் போது கடுமையாக விமர்சித்தவர்கள் இந்த தெரிவுக்குழுக்கள் ஆணைக்குழுக்கள் எல்லாம் காலத்தை கடத்தி பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நீதியை நீர்த்து போக செய்கின்ற ஒரு விடிகம் அனைவருக்கும் தெரியும் அந்த அடிப்படையிலேயே இந்த மாகாண சபை தேர்தல் தொடர்பான தெரிவுக்குழுவும் கொண்டு கொண்டுவரப்படுகிறது என கூறியுள்ளார் பிரதமர் மீது நடத்தப்படும் தனிநபர் மற்றும் பாலின அடிப்படையிலான தாக்குதல்களை கடுமையாக கண்டிப்பதாக தேசிய மக்கள் சக்தியின் யாழ்ப்பாண மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ரஜீவன் ஜெயச்சந்திரமூர்த்தி தெரிவித்துள்ளார் அவரது உத்தியோகபூர்வ முகநூல் பக்கத்திலேயே இந்த கண்டனத்தை வெளியிட்டுள்ளார் அரசாங்கம் அண்மையில் இடம்பெற்ற தரம் ஆறு பாட புத்தகத்தில் ஒரு தவறு குறித்து பொறுப்புடன் ஒப்புக்கொண்டு அதனை விசாரிக்க காவல்துறை விசாரணை நடத்தப்படும் என அறிவித்துள்ளது இது ஒரு பொறுப்புள்ள ஆட்சியின் அடையாளமாகும் அந்த வகையில் இந்த நடவடிக்கையை ஒரு நேர்மறையான முன்னேற்றமாகவே நான் பார்க்கின்றேன் அதே நேரத்தில் இந்த சம்பவத்தை அடிப்படையாக கொண்டு பிரதமர் மீது தனிநபர் ரீதியாகவும் அவமதிப்பான மொழிகளிலும் குறிப்பாக அவரது பாலினம் மற்றும் தனிப்பட்ட அடையாளத்தை குறிவைத்து நடத்தப்படும் தாக்குதல்கள் எவ்விதத்திலும் ஏற்றுக்கொள்ள முடியாதவை என்பதை தெளிவாக கூற விரும்புகின்றேன் அரசியல் விமர்சனம் என்பது அரசின் கொள்கைகள் தீர்மானங்கள் மற்றும் நிர்வாக செயல்பாடுகள் தொடர்பாக இருக்க வேண்டும் தனிநபர்களை இழிவுபடுத்தும் அவமதிக்கும் அல்லது மரியாதையை சிதைக்கும் வகையிலான தாக்குதல்கள் ஜனநாயக அரசியல் பண்பாட்டிற்கு எதிரானவை எதிர்க்கட்சியின் சில உறுப்பினர்கள் இவ்வாறான தாக்குதல்களை தங்களின் முக்கிய அரசியல் நோக்கமாக மாற்றிக்கொண்டிருப்பது மிகுந்த கவலைக்குரியது குறிப்பாக பிரதமரை அவமதிக்கும் வகையில் அவரது பாலியல் அடையாளம் தொடர்பாக பொய்யான கீழ்த்தரமான குற்றச்சாட்டுகளை முன்வைப்பது அரசியல் நாகரிகத்தின் வீழ்ச்சியையே வெளிப்படுத்துகிறது இத்தகைய அரசியல் கலாச்சாரத்தை நான் முற்றாக நிராகரிக்கின்றேன் அதனை தீவிரமாக கண்டிக்கின்றேன் பிரதமர் டாக்டர் ஹரணி அமரசூரி அவர்களை நான் பொதுமதிக்கின்றேன் அவர் ஒரு பெண் என்பதற்காகவோ அல்லது அவரது தனிப்பட்ட அடையாளங்களை பற்றி ஊகங்கள் உருவாக்குவதற்கோ அவமதிக்கப்படக்கூடாது நாங்கள் எப்போதும் மரியாதை சமத்துவம் மனித கண்ணியம் மற்றும் நாகரிக அரசியல் பண்பாட்டிற்காக உறுதியாக நிற்போம் ஜனநாயகத்தில் கருத்து வேறுபாடுகள் இருக்கலாம் ஆனால் அவை மரியாதையுடனும் பொறுப்புடனும் வெளிப்படுத்தப்பட வேண்டும் நபர் தாக்குதல்களும் வெறுப்பு பேச்சும் எந்த ஒரு அரசியல் முன்னேற்றத்துக்கும் வழிவகுக்காது என குறிப்பிட்டுள்ளார் வங்காளில் உருவாகியுள்ள தாழமுகமானது நாட்டிற்குள் நுழையும் சாத்தியம் உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ள நிலையில் வளிமண்டலவியல் திணைக்களம் வழங்கும் அறிவுறுத்தல்கள் மற்றும் எச்சரிக்கைகள் ধৰি <laughs> দিলে। அவதானமாக இருக்குமாறு மக்களுக்கு அறிவுறுத்தல் வழங்கப்பட்டுள்ளது டிட்வா புயல் நாட்டை தாக்கியபோது பெரும்பாலான பகுதிகளில் அறிவுறுத்தல்களை பின்பற்றி விரைவான முன்னேற்பாடு நடவடிக்கைகள் எடுக்கப்படாத நிலையிலேயே பெருமளவான பாதிப்புகள் பதிவாகியிருந்தன இவ்வாறான சூழலில் வளிமண்டல புயல் திணைக்களத்தால் வழங்கப்படும் அறிவுறுத்தல்களை பின்பற்றி தொடர்ச்சியாக விழிப்புடன் செயல்படுமாறு எச்சரிக்கப்பட்டுள்ளது தாளமுக தொகுதியானது தென்மேற்கு வங்காள விரிகுடா ஊடாக மேற்கு திசையாகவும் வடமேற்கு திசையாகவும் நகர்ந்து நாளை மாலை ஐந்து முப்பது மணிக்கும் இரவு பதினோரு மணிக்கும் இடைப்பட்ட நேரத்தில் ஹம்பாந்தோட்டை மற்றும் கல்முனி ஆகிய பிரதேசங்களுக்கு இடையில் இலங்கையின் கரையை ஊடருத்து செல்லும் என எதிர்பார்க்கப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது இதன் காரணமாக தரை மற்றும் கடல் பிரதேசங்களில் பாதுகாப்பு நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு பொதுமக்களுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது கிழக்கு மாகாணத்தின் அம்பாறை மற்றும் மட்டக்கிழப்பு மாவட்டங்களில் சில இடங்களில் நூற்றி ஐம்பது மில்லிமீட்டருக்கும் அதிகமான மிக பலத்த மழை பெய்யக்கூடும் முல்லைத்தீவு வவுனியா கிளிநொச்சி பொலனு மற்றும் திருகோணமலை மாவட்டங்களில் நூறு முதல் நூற்றி ஐம்பது மில்லிமீட்டர் வரையான பலத்த மழை பெய்யக்கூடும் இன்று காலை பத்து முப்பது மணிக்கு வெளியிடப்பட்டுள்ள இந்த எச்சரிக்கை அறிவிப்பானது அடுத்து இருபத்தி நான்கு மணித்தி ஆளுங்களுக்கு செல்லுபடியாகும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது ஐக்கிய தேசியக் கட்சியின் தலைவர் பதவியிலிருந்து ரணில் விக்ரமசிங்க விலக வேண்டியதில்லை என்று கட்சியின் ஸ்ரேஷ் சோபா தலைவர் நவின் நிசாநாயக்க தெரிவித்துள்ளார் அதுகுறித்து மேலும் கருத்து தெரிவித்த அவர் அதுபற்றி ரணில் விக்ரமசிங்க பதவி விலக வேண்டியதும் இல்லை என்று தெரிவித்துள்ளார் ஐக்கிய தேசிய கட்சியின் செயற்குழு கூட்டம் நேற்று கட்சித் தலைவர் ரணில் விக்ரமசிங்க தலைமையில் நடைபெற்றது இதன்போது கலந்துரையாடப்பட்ட விடயங்கள் தொடர்பில் கருத்து வெளியிடுகையிலேயே நவீன் திசா நாய்க்கு மேற்கண்டவாறு கூறியுள்ளார் ரீபில்டிங் ஸ்ரீலங்கா வேலை திட்டத்தின்கீழ்வா சூறாவளியால் முழுமையாக சேதமடைந்த வீடுகளுக்கு பதிலாக புதிய வீடுகளை நிர்மாணித்தல் மற்றும் இழப்பீடு வழங்கும் ஆரம்ப நிகழ்வு நாளை அனுராதபுரம் மற்றும் குருநாகல் மாவட்டங்களில் ஜனாதிபதி அனுரகுமார் திசாநாயக தலைமையில் நடைபெற உள்ளது அதன்படி அன்ராதபுரம் மாவட்டத்தில் கல்னேவ ஹந்துன்கம ராஜாங்கன ஸ்ரீமாபுரம் மற்றும் குருநாகல் மாவட்டத்தில் நிகரவட்டிய விதிகுலிய சந்தி மற்றும் ரிதிகம தொடம்ஹஸ்லந்த் ஆகிய பிரதேசங்களில் அனர்த்தத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்காக புதிய வீடுகளை நிர்மாணிக்கும் பணியின் ஆரம்ப நிகழ்வு நடைபெறும் டிட்வாசூராவளியால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணம் வழங்கும் வேலைத்திட்டத்தின் கீழ் இந்த பணிகள் முன்னெடுக்கப்படுகின்றன ஒரு வார்த்தைக்காக பதவி விலக கோருவது நெறிமுறையற்ற செயல் அமைச்சர் சுட்டிக்காட்டு ஐ எம் முறைப்பாடு செய்ய போகும் எதிர்க்கட்சிகள் மாகாண சபை தேர்தல் சர்ச்சை தெரிவுக்குழு விவகாரத்தில் காலம் கடத்தும் அரசாங்கம் பிரதமர் மீது நடத்தப்படும் தனிநபர் தாக்குதல்கள் கடுமையாக கண்டித்த ரஜீவன் எம்பி மக்களுக்கு அவசர எச்சரிக்கை மாலை ஐந்து முப்பது மணிக்கு பிறகு நாட்டிற்குள் நுழைய உள்ள தாழமுகம் ஐக்கிய தேசிய தலைவர் பதவியிலிருந்து ரணில் விலக வேண்டியதில்லை வெளியான அறிவிப்பு புதிய வீடுகளை நிர்மாணிக்கும் பணி நாளை ஆரம்பம் இத்துடன் ஐபிசி தமிழின் பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள ஐபிசி தமிழ் என்ற எமது யூடியூப் பக்கத்தினூடாக அணிந்திருங்கள் வணக்கம்